ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மள தெரிஞ்ச அக்கா கடைக்கு தாங்க. இந்த அக்கா நிறையா ஆஃபர் போட்டிருக்காங்க ஆடியில். இந்த ட்ரெஸ் எல்லாமே 350 தான். அதில் எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பர் சூப்பர், ரொம்ப யூஸ்ஃபுல்லான, ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. இந்த ட்ரெஸ்லாம் 350னா யாருமே நம்ப மாட்டாங்க. ரொம்ப வெரைட்டியாகவும் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் மாடல் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட எக்கச்சக்க கலெக்ஷன் நிறையா இருக்குங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேர்லேயே போய் ஷாப்லேயே போய் எடுத்துக்கலாங்க. இவங்க ஷாப் பார்த்திங்கன்னா சாரதா காலேஜ் பக்கத்துலேயே ஒரு ரோடு இருக்குங்க. நாலு கடை தள்ளி பார்த்திங்கன்னா விஜய் ஃபேஷன் சொல்லி நம்மளோட ஷாப்பு இருக்குங்க. நம்ம ஷாப் வந்து நேரில் விசிட் பண்ணிங்கன்னா 350க்கே வாங்கிக்கலாங்க. யார் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் 350 தாங்க. ஆனால் ரொம்ப சூப்பரான கலெக்ஷனுங்க, ரொம்ப பிராண்டடான கலெக்ஷன் தாங்க கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறையா ஆடி ஆஃபருங்கிறதுனால நிறையா கலெக்ஷன் போட்டிருக்காங்க. உங்களுக்கு இதில் எந்தெந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பார்த்திங்கன்னா கீழே தரேன். இதோட கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஷோரூம் போனீங்கன்னா எப்படியும் 600, 700, 800 ரூபா வந்துடுங்க. ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு எந்தெந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட கலெக்ஷன் பாருங்களேன். இந்த கலெக்ஷன்லாம் இப்போ நியூவாக ஓடிட்டுருக்கிற கலெக்ஷனுங்க. ரொம்ப இதெல்லாம் பிராண்டடு நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லோ வித் ஒயிட் நல்லாயிருக்கு. பேண்ட்டும் இது வந்து புது மாடல் தாங்க. இதில் பார்த்திங்கன்னா அதே வெஸ்டர்ன் மாடலில் குட்டி பசங்களுக்கு இருக்குது. குட்டி பசங்களுக்குன்னு பார்த்திங்கன்னா 5 வெரைட்டி இருக்குது. 20 to 30 size வரைக்கும் இருக்குதுன்னு சொன்னதுனால எல்லாத்துக்குமே இது செட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்ககிட்ட பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் வந்திருக்குங்க. இவங்ககிட்ட அது இல்லாத சாரீ, சுடிதார் எல்லாமே இருக்குது, லெகின் எல்லாமே இருக்குங்க. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப லோயஸ்ட்டு ப்ரைஸ் தாங்க. இவங்களோட வெளியில் பாருங்கள், இவங்களோட கலெக்ஷன் பாருங்கள், 350 தான் போட்டே ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள். அதில் தான் நான் ஒரு கலெக்ஷன் எடுத்தேன், சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் இந்த வெரைட்டி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதில் கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.